அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வீடியோவில் காணப்படும் அனைத்து படங்களும் கற்பனை கருவியாக உருவாக்கப்பட்டவையாகும். இவை ஒரு குறிப்பிட்ட நிகழ்வை அல்லது நபரை பிரதிபலிக்காது. வீடியோவின் நோக்கம் markka kalvi மற்றும் விழிப்புணர்வு மட்டுமே. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
சும்மும் புக்முன் உம்யுன் ஃபஹும் லா யர்ஜிஊன்.
அவர்கள் செவிடர்களாக, ஊமையர்களாக, குருடர்களாக இருக்கின்றனர். எனவே அவர்கள் நேரான வழியின் பக்கம் மீளமாட்டார்கள்.
أو كصيب من السماء فيه ظلمات ورعد وبرق يجعلون أصابعهم في آذانهم من الصواعق حذر الموت والله محيط بالكافرين.
அல்லது இன்னும் ஓர் உதாரணம் வானத்திலிருந்து கொட்டும் மழையைப் போன்றதாகும். அதில் இருள்களும் இடியும் மின்னலும் உள்ளன. இதில் அகப்பட்டுக் கொண்டோர் மரணத்திற்கு அஞ்சி இடியோசைகளால் தங்கள் விரல்களைத் தம் காதுகளில் வைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் நிராகரிப்போரைச் சூழ்ந்தவனாகவே இருக்கின்றான்.
يكاد البرق يخطف أبصارهم كلما أضاء لهم مشوا فيه وإذا أظلم عليهم قاموا ولو شاء الله لذهب بسمعهم وأبصارهم إن الله على كل شيء قدير.
அம்மின்னல் அவர்களின் பார்வைகளை பறித்துவிடப் பார்க்கிறது. அது அவர்களுக்கு ஒளி தரும் போதெல்லாம் அவர்கள் அதில் நடக்கிறார்கள். அவர்களை இருள் சூழ்ந்து கொள்ளும் போது வழியறியாது நின்று விடுகிறார்கள். மேலும் அல்லாஹ் நாடினால் அவர்களுடைய கேள்விப்புலனையும் பார்வைகளையும் போக்கிவிடுவான். நிச்சயமாக அல்லாஹ் எல்லாவற்றின் மீதும் ஆற்றல் உடையவன்.
يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون.
மனிதர்களே, நீங்கள் உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தோரையும் படைத்த உங்கள் இறைவனையே வணங்குங்கள். அதனால் நீங்கள் இறையச்சம் உடையோராகலாம்.
الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون.
அவனே உங்களுக்காக பூமியை விரிப்பாகவும் வானத்தை விதானமாகவும் அமைத்து வானத்திலிருந்து மழை பொழியச் செய்து அதிலிருந்து உங்கள் உணவிற்காக கனி வர்க்கங்களை வெளிவரச் செய்கிறான். நீங்கள் அறிந்து கொண்டே இருக்கும் நிலையில் அல்லாஹ்வுக்கு இணைகளை ஏற்படுத்தாதீர்கள்.
பாடங்கள். உண்மையான பார்வை மற்றும் அறிவின் தேவை. உண்மையான ஆன்மீக நுண்ணறிவின் முக்கியத்துவத்தை இந்த வசனங்கள் வலியுறுத்துகின்றன. உடல் குருட்டுத்தன்மை ஒரு நபரை பார்ப்பதை தடுப்பது போல, இஸ்லாமிய குருட்டுத்தன்மை அல்லாஹ்வின் உண்மையையும் வழிகாட்டுதலையும் அங்கீகரிப்பதை தடுக்கிறது. அறியாமையின் விளைவுகள். இஸ்லாமிய மற்றும் அறிவுசார் அறியாமை தனிநபர்களை தவறான முடிவுகளை எடுக்க வழிவகுக்கிறது. நம் வாழ்வில் நாம் தவறுகளில் விழாமல் இருக்க உண்மையான அறிவையும் விழிப்புணர்வையும் தேடுவது எவ்வளவு முக்கியம் என்பதை இந்த வசனங்கள் நினைவூட்டுகின்றன. அல்லாஹ்வின் கருணை மற்றும் வழிகாட்டுதல். இந்த வசனங்கள் குருட்டுத்தன்மையைப் பற்றி எச்சரித்தாலும், அவை அல்லாஹ்வின் கருணையையும் அதை உண்மையாகத் தேடுபவர்களுக்கு அவர் எவ்வாறு வழிகாட்டுதலை வழங்குகிறார் என்பதையும் நமக்கு நினைவூட்டுகின்றன. உண்மையான வழிகாட்டுதல் அல்லாஹ்வின் பரிசு என்பதையும் அது நாம் மதிக்க வேண்டிய ஒன்று என்பதையும் இந்த வசனங்கள் எடுத்துக்காட்டுகின்றன. சூரா அல்பகரா என்பது மதீனாவில் இறக்கப்பட்ட ஒரு சூரா ஆகும். இது ஹிஜ்ரி ஒன்றாவது அல்லது இரண்டாவது ஆண்டில் கிடோட்பி அறுநூற்று இருபத்திரண்டு முதல் அறுநூற்று இருபத்தி நான்கு வரை இல் நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் மதீனாவிற்கு இஜ்ரா குடியேற்றம் செய்த பிறகு இறக்கப்பட்டது. சூரா அல்பகராவின் பதினெட்டு முதல் இருபத்திரண்டு வரை வசனங்கள் மதீனா காலத்தில் பல ஆண்டுகளாக சூரா அல்பகரா படிப்படியாக வெளிப்படுத்தப்பட்ட அதே மதீனா வெளிப்பாட்டின் ஒரு பகுதியாகும். ஒரு காலத்தில் பலர் இஸ்லாத்தின் உண்மையை எதிர்த்தனர். மேலும் நபி சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் கடுமையான எதிர்ப்பை எதிர்கொண்டனர். மதீனாவில் ஆரம்பகால முஸ்லிம் சமூகத்திற்கு தொடர்ந்து வழிகாட்டுதலின் ஒரு பகுதியாக அவை வெளிப்படுத்தப்பட்டன. ஹதீஸ். அறிவைத் தேடுவதன் முக்கியத்துவம். நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த உலகில் குருடர்களாக இருப்பவர்கள் மறுமையில் குருடர்களாக இருப்பார்கள், மேலும் இன்னும் வழிதவறிச் செல்வார்கள். இந்த வசனங்கள் மனிதகுலத்திற்கு ஒரு எச்சரிக்கையாகவும் நினைவூட்டலாகவும் செயல்படுகின்றன. அவை மக்கள் தங்கள் இதயங்களை சத்தியத்திற்குத் திறக்கவும், தங்களைச் சுற்றியுள்ள உலகில் அல்லாஹ்வின் அடையாளங்களைப் பற்றி சிந்திக்கவும், உண்மையான வழிபாடு அவருக்கு மட்டுமே சொந்தமானது என்பதை அங்கீகரிக்கவும் அழைப்பு விடுக்கின்றன. இந்த வசனங்களில் விவரிக்கப்பட்டுள்ளதைப் போல, சத்தியத்தை நிராகரிப்பது இஸ்லாமிய குருட்டுத்தன்மைக்கு மட்டுமே வழிவகுக்கிறது. அதே நேரத்தில் அல்லாஹ்வின் வழிகாட்டுதலை ஏற்றுக்கொள்வது இம்மையிலும் மறுமையிலும் நீதியையும் வெற்றியையும் பெற வழிவகுக்கிறது.